பல காலம் முன்னாடி நடந்த ஒரு விஷயம். மகாநதி அப்படின்னு சொல்ற சிறிய கிராமத்துல ரொம்ப பெரிய பணக்கார ஒருத்தர் இருந்தாரு. அவருக்கு பணத்துல எந்த குறையும் இல்லை. வீட்டில் தங்கம் பொழிஞ்ச மாதிரி வசதியா போயிட்டு இருந்துச்சு. ஆனா அந்த செல்வத்துக்கும் மேல அவருக்கு ரொம்ப மிக பொன்னான தங்கமா இருந்தது அவரோட மகள் இனியா. கிராமத்துல அவங்களோட அழகுக்கே தனியான பெயர். கிராமத்துல எல்லா பொண்ணுங்க கூட அவளோட அழகுக்கு சேர முடியாத நிலை. அதே கிராமத்துல எலியன்னு ஒரு இளைஞனும் இருந்தான். அவனோட அசல் பேரு இளையன்தான். ஆனா எல்லாரும் அவனை கருப்பான்னு கூப்பிடுவாங்க. அதான் அவன் வாழ்க்கையில எழுதப்பட்ட கருப்பு, ஏழைத்தனம். அவனுக்கு பணமோ செல்வமோ பெரிய இடமோ எதுவும் இல்லை. அவனிடம் இருந்தது ஒரே ஒரு பெரிய விஷயம், மிக சுத்தமான மனசும் அசத்தலான பாடல்களையும். கிராமத்துல கல்யாணம், கொண்டாட்டம், பெரிய மனசு உள்ளவங்களோட விழா எல்லாமே அவன் குரல் வேணும். அவன் பாட்டு கேட்டாலே மக்கள் மனசு இலகிடும். அப்படி ஒரு சமயம் கல்யாணத்துல தான் ஏலியன் முதல் முறையா இனியாவை பார்த்தான். அந்த ஒரு நிமிஷத்துலேயே அவளோட அழகு எலியனோட மனசை உருக வைக்கிற மாதிரி கவர்ந்துருச்சு. அவங்களோட கண்கள் சந்திச்சது. அங்கிருந்தே இருவரும் தெரியாம ஒருவரை ஒருவர் யோசிச்சுட்டு ஒருவரை ஒருவர் விரும்ப ஆரம்பிச்சாங்க. ஆனா இனியா மாதிரி ஒரு பொண்ணு எலியன் மாதிரி ஏழை காதலனுக்கு வெறும் கனவே, நிஜத்துல நடக்க முடியாதது. ஒரு நாள் எலியன் ரொம்ப சோகமா இருந்தபோது அப்போ இனியா நேரா அவனை கூட வச்சுக்கிட்டு கேட்குறா, என்ன எலியன் இவ்வளவு சோகமா இருக்க? அவனோட மனசுல பல நாளா அடங்கி கிடந்த வார்த்தை வெளியே வர முடியாம துடிச்சிட்டு இருந்தது. இனியா முன்னாடி நின்ன போது அவன் உள்ள பதுங்கி இருந்த உணர்ச்சி மேலே வந்து குமுறுற மாதிரி தோணுச்சு. எலியன் ஆழமா மூச்சு விட்டு சொல்றான், நான் உன்னை ரொம்ப ரொம்ப காதலிக்கிறேன். ஆனா இந்த நிஜம் எனக்கு தெரியும், நான் உன்னை ஒருபோதும் சேர்த்துக்க முடியாது. இனியா சிரிச்சுட்டு சொல்றா, நீ ஏன் மனசு உடஞ்சுக்கிற? என் அப்பா ரொம்ப நல்லவர், நம்ம கல்யாணத்தை முழுசா அவரே சந்திப்பாரு, நமக்கு வாழ்றதுக்கு எல்லாம் கொடுத்துருவாரு. எலியன் சிரிச்சுட்டு சொன்னான், நீங்க சொல்றது சரிதான், உங்க அப்பா நம்ம கல்யாணத்துக்கு செலவு பண்ணலாம். ஆனா ஒரு நாள் உன் மனசுல எலியனுக்கு இருக்கிறது எல்லாம் என் அப்பா தானே கொடுத்ததுன்னு ஒரு குட்டி அகங்காரம் வந்துருச்சுன்னா அப்படின்னா என் காதல் சின்னதாகிடும். அதை நான் ஒருபோதும் விரும்ப மாட்டேன். அவன் முடிவெடுத்த முகத்துல சொல்றான், நான் 8 வருஷம் கடுமையாக வேலை பண்ணி என் முயற்சியால் பணம் சம்பாதிச்சு திரும்ப வரேன். நான் வரலன்னா நீ எனக்காக காத்திருக்காம உன் வாழ்க்கையிலேயே முன்னேறணும். இனியாவின் கண்களில் நீர், இனியாவின் கண்களில் நீர். ஆனாலும் அவ அவன் வர்ற வரைக்கும் காத்திருப்பேன்னு வாக்கு தருகிறா. ஒரு நிபந்தனை மட்டும் போடுறா, 8 வருஷம் முடிஞ்சதும் நீ வரலன்னா நான் யாரையாவது கல்யாணம் பண்ணிக்குவேன். இதுக்கு பிறகு எலியன் தன் அம்மாவிடம் போய் ஆசி வாங்குறான். எலியன் தன் தங்கச்சிக்கு நெற்றியின் முத்தம் வைத்து தோளில் ஒரு சின்ன பைய போட்டுக்கிட்டு கிராமத்துலேருந்து வெளியேறான். அப்படியே நடந்து போய்கிட்டு இருந்தப்போ பின்பக்கத்தில் குதிரை ஓடுற சத்தம் கேட்டுச்சு. திரும்பி பார்த்தான். அது யாரும் இல்லை, நீண்ட நாளாக இனியாவை மனசில் வச்சிருந்த ஒரு வீரன்.
வீரன் சிரிச்சுட்டு சொல்கிறான், நானும் உன்னோட சேர்ந்து வரேன், நம்ம இருவருக்கும் பயண திசை ஒரே மாதிரி இருக்கும் போல இருக்கு. எலியன் மனசில் அதை கொண்டு பெருசாக சந்தோஷம் இல்லை, ஆனால் நேராக மறுக்கவும் முடியல. இருவரும் சேர்ந்து பயணத்தை தொடங்கினாங்க. நாட்கள் பல கடந்ததும் ஒரு ஆழமான பெரிய நதிக்கரையில் வந்தாங்க. முன்னாடி பாலம், அடி தெரிகிற பிளேஸில் தண்ணீர் ஓடும் பகுதியோ எதுவும் இல்லை. அப்போது வீரன் எலியனை பார்த்து சொன்னான், நீங்கள் முதல்ல நீந்தி அப்படியே அந்த கரையை போய் சேருங்க, நான் உங்கள் பின்னாடியே வரேன். எலியன் செருப்பு கழட்டி ஓரத்தில் வச்சுட்டு தண்ணீருக்குள்ளே குதிச்சான். மறுக்கரையில் பாதுகாப்பாக ஏறி திரும்பி பார்த்தப்போ அவன் கண்கள் நின்று போச்சு. வீரன் அவன் செருப்புகளையும் அவனோட உடைகளையும் எடுத்துக்கிட்டு குதிரையில ஏறி முழு வேகமாக மகாநதியை நோக்கி வேகமாக போயிட்டான். எலியன் கத்துனான், ஐயோ இறைவா, இது என்ன மாதிரி துரோகம்! ஆனால் செய்ய ஏதும் இல்லை. வீரன் பாம்பு போல ஊருக்குள்ள நுழைஞ்சிட்டு போனான். ஊருக்கு போன உடனே எலியனோட ஆடைகளை எடுத்துக்கிட்டு அவன் அம்மா கிட்ட போய் பொய் சொல்கிறான், உங்கள் பையன் நதி கடக்கும்போது மூழ்கி போனான், இது அவனோட ஆடைகள். அதை கேட்ட எலியனோட அம்மா அதிர்ச்சியால் நிற்க முடியல, துக்கத்தில் கீழே விழுந்துட்டாங்க. பையனோட ஆடைகளை தொட்ட கணமே புலம்பி அழ தொடங்கிட்டாங்க. அவங்க அந்த ஆடைகளை எடுத்துக்கிட்டு நேராக இனியாவிடம் போய் சொல்கிறாங்க, அம்மா, எலியன் மூழ்கி போயிட்டான், இவனோட ஆடைகள், இனிமே நீ எவர் வேணும்னாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம். அதை கேட்ட இனியா சிரிச்சிட்டு சொல்கிறா, அம்மா, யாரோ சொன்னதுக்கெல்லாம் நீங்கள் நம்புறீங்களே, இது எல்லாம் வீரன் கற்பித்த பொய். 8 வருஷம் முடிஞ்சாதான் நான் யாரையும் கல்யாணம் பண்ணிக்குவேன். அவன் சொல்லிட்டு சுவரில் இருந்த புல்லாங்குழலை எடுத்து எலியன் முதல்ல அவ அருகே வந்த வந்த சத்தத்தை மீண்டும் வாசிக்க தொடங்குறான். இதே சமயத்தில் எலியன் அங்கங்கே பசியோட காலில் ஒன்றும் இல்லாமல் ஒரு தெரியாத ஊருக்கு வந்து சேர்ந்தான். அங்குள்ள நல்ல மனசு கொண்ட மக்கள் அவனுக்கு துணிகளும் சாப்பாடும் கொடுத்தாங்க. எலியன் பாடுற சத்தம் கேட்ட உடனே அந்த ஊரில் இருந்த மக்கள் அவன் குரலுக்கு மயங்கிக்கிட்டாங்க. நேரம் கடந்து போயிடுச்சு. பல நாட்கள் கடந்து போனது. எலியன் பாடின பாடல் மக்கள் மனசை எங்கே போனாலும் கவர்ந்தது. அவன் பாட்டுக்காகவே அவனை ஊர்லேருந்து ஊருக்கு பார்க்க அழைத்தாங்க. அவன் குரல் ஒரு நகரத்துலேருந்து இன்னொரு நகரத்துக்கு பெயர் வாங்க ஆரம்பிச்சது. எங்கே போனாலும் எலியன்னு சொல்கிறதுக்கே மக்கள் உற்சாகப்பட ஆரம்பித்தாங்க. சுற்றி சுற்றி கடைசியில் கோட்டை நகரம்னு ஒரு இடத்த வந்தான். அங்கே ஒரு சிறிய ஓய்விடத்தில் தங்கி தனது இசைக்கருவி எடுத்து பாட ஆரம்பித்தான். அதே நாட்களில் கோட்டை நகரத்துக்கு அரசன் ஒரு சரியான மயக்கம் குரலோட கூடிய பாடகர் யாராவது இருக்காங்களான்னு தேடிக்கிட்டு இருந்தான். நிறைய பேர் வந்தாலும் அரசனோட மனசை எவரும் கவர முடியல. ஒரு நாள் அரசனோட வேலைக்காரர்கள் அந்த ஓய்விடத்தை கடந்து போகும்போது எலியன் குரல் அங்கிருந்து கேட்டு மயங்கிட்டாங்க.
உடனே உள்ளே போய் அவனை பார்த்து சொன்னாங்க, எங்களோட வா, அரசன் உன்னை பாட சொல்கிறாரு, எதிர்த்தா உயிரே கிடையாது. எலியன் சிரிச்சிட்டு சொல்கிறான், நான் சுதந்திரமானவன், மகாநதி தான் என் வீடு, என் மனசு சொன்னால் நானும் பயணம் பண்ணுவேன், என் மனசு சொன்னாதான் நான் பாடுவேன். அப்புறம் எலியன் சொன்னான், மகாநதி தான் என் வீடு, நான் எங்கள் மனசு சொல்கிறத அங்கே தான் போவேன், என் மனசு வரும்போது தான் பாடுவேன். உங்கள் அரசன் எனக்கு உரிமையாளர் கிடையாது. ஆனால் அரசனோட வேலைக்காரங்க அவன் வார்த்தைக்கே இடம் கொடுக்கல. அவரை பலவந்தமாக அரண்மனைக்கு அழைச்சிட்டு போயிட்டாங்க. அரசன் அவனை பார்த்த உடனே பாட்டு பாடுன்னு சொன்னான். எலியனும் பாட ஆரம்பித்தான். அவன் பாடலில் இனியாவின் அழகும் அவளோட காதல் கதையும் ஒன்னோட ஒன்று கலந்துருந்தது. அவன் பாடிக்கிட்டே இருந்தான். அரசனோட கவனமே அவன் குரல்ல இருந்தது. பாட்டு மேலே மேலே போகும்போது அரசன் மந்திரமாக கவரப்பட்டாரு. கண்களில் ஒரு ஜொலிப்பு, மனசுல ஒரு சந்தோஷம் நிரம்பிய உணர்ச்சி. அரசன் ரொம்ப கவரப்பட்டதால எலியனை அரண்மனையிலேயே வச்சுக்கிட்டான். அவனுக்கும் பொண்ணும் வெள்ளியும் கொடுத்து மதிப்பளிச்சான். பெரிய ஆடைகள், வசதிகள் எதுவும் குறைவில்லாம வாழ்க்கை நிறம் பிடிச்சது. நாட்கள் கடந்து போய்கிட்டே இருந்தது. ஆனால் எலியன் இனியாவிடம் கொடுத்த வாக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து போனது. 8 வருஷத்துல கிட்டத்தட்ட கடைசி ஆண்டும் முடிஞ்ச நேரம்தான். ஆனால் எலியன் மகாநதிக்கு திரும்பணும்னு கூட நினைவிலே வரல. அதுக்குள்ள மகாநதியில இனியா இன்னும் அவனுக்காக காத்துக்கிட்டே இருந்தா. எலியன் திரும்பி வரமாட்டான்னு அவ மனசு கலங்கி பயந்த நேரத்துல அவ ஒரு வியாபாரி அழைச்சு எலியனோட இசைக்கருவிய அவன் கையில கொடுத்தா. இந்த இசைக்கருவி எலியனுக்கு சொந்தமானது, அதுக்கும் மேல பயணம் போகும் இடம் எல்லாமே இந்த இசைக்கருவியை முன்னாடி வச்சு இது யாருடையதுன்னு கேளுங்க, அதை சரியாக அடையாளம் கண்டுபிடிச்சவங்க தான் இதையும் பெரிய பரிசையும் வாங்கிக்கலான்னு அறிவிக்க சொன்னான். வியாபாரி அவளோட வார்த்தையை கேட்டு தனது குழுவோட பயணம் பண்ண ஆரம்பிச்சான். போன இடமெல்லாம் இசைக்கருவியை வச்சு அறிவிச்சான். ஆனால் யாரும் அது தங்களுடையதுன்னு சொல்ல வரல. பயணம் முடிஞ்ச சமயத்துல அவன் கோட்டை நகரத்துக்கு வந்தான். அங்கேயும் அதே அறிவிப்பை சொல்லி வச்சான். அந்த செய்தி எலியன் காது சேர்ந்த உடனே அவன் இதயம் தப்பி துள்ள ஆரம்பிச்சது. உடனே ஓடி வந்து ஓய்விடத்துக்கு போனான். அங்கே அழகா அலங்கரிச்சிருந்த இசைக்கருவியை பார்த்த உடனே அவன் கண்கள் நீர் கலங்கின. அது அவனுடையதுன்னு தெரிஞ்ச அந்த உணர்ச்சியை அவனே நடுங்க செய்தது. குலுங்குற கையால் இசைக்கருவியை தொட்டு உடைந்த போகிற குரலால் இது என் இசைக்கருவின்னு சொன்னான். வியாபாரி சிரிச்சிட்டு சொல்கிறான், சரி, இதை உண்மையிலே இந்த இசைக்கருவியை யாராவது சரியாக அடையாளம் காண்றாங்களோன்னா அது அவங்களோட தான். நீங்கள் சொல்கிறது சரிதான். ஆனால் இப்போ நேரம் ரொம்ப குறைஞ்சிருக்கு. நீங்கள் சீக்கிரம் மகாநதிக்கு போங்க. உங்களுக்கு கிடைச்ச நேரம் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. இனியா சொன்னது சரியான நேரத்துக்கு நீ வரலன்னா நான் வேற ஒருவரை கல்யாணம் பண்ணிக்குவேன். அந்த வார்த்தை எலியன் காதுல விழுந்த உடனே அவன் உலகமே சுழன்ற மாதிரி ஆனது. கால்கள் குலுங்குது.
மூச்சே சரியா போகலை. நான் தப்பு பண்ணிட்டேன். அவனோட மனசுல ஓங்குற ஒரே கேள்வி, இன்னும் நேரம் இருக்கா, இல்லை நிறைவு முடிஞ்சாச்சா? மகாநதியில் கல்யாணம் பண்ணி அடிக்க தயாராக இருந்தது. எலியனுக்கு வாழ்க்கை முடிவெடுக்க இன்னும் 8 நாள் தான் இருந்தது. மகாநதிக்கு போய் சேர குறைஞ்சது 30 நாள் ஆகும். போய் சேர மினிமம் 30 நாள் ஆகும். அதை அவன் மனசில் வச்சுக்காம உடனே ஒரு குதிரையை மீதிருந்து ஏறி ஒரு சின்ன மூட்டையில் உள்ள தங்க நாணயங்களோட பயணத்தை தொடங்கினான். குதிரையோட ஜீவனை கூட கவனிக்காம அதுக்கு முழுசாக வேகமாக ஓட சொன்னான். ஆனால் நடக்க வேண்டியது தானே நடந்தது. பாதையில் ஒரு காட்டு பாதையில் ஓடும்போது குதிரை தடுமாறி விழுந்துருச்சு. அதோட எலியனும் தரையில் பலமாக விழுந்தான். தலைக்கு ரொம்ப பெரிய காயம் ஆயிடுச்சு. அவன் உடனே மயக்கத்துக்கு போயிட்டான். ஒரு நாள் கழிச்சு எலியன் கண் திறந்ததும் அவனை ஒரு சின்ன குடிசைக்குள்ள படுக்க வச்சிருக்காங்கன்னு புரிஞ்சுச்சு. சுத்தி முழுக்க இருட்டு, அகர்பத்தி வாசனை தூள் தூளான்னு வருது. முன்புறம் ஒரு சாமியார் சும்மா நின்றுட்டு ரம்மியமாக சிரிச்சாரு. கண்ணை திறந்தாச்சா தம்பி, காட்டில் மயக்கத்தில் கிடந்த நான் தான் தூக்கிட்டு இங்கே கொண்டு வந்தேன். சொல்லு, யாரு நீ, எங்கே போறன்னு சாமியார் மெதுவாக கேட்டாரு. எலியன் எழுந்திருக்க முயற்சி செய்தான். உடம்புல வலி அலை மாதிரி ஓடுச்சு. மெதுவாக அவன் முழு கதையும் சாமியார்கிட்ட சொன்னான். எனக்கு எப்படியாவது மகாநதிக்கு போய் சேரணும், இல்லைன்னா என் காதலி என்னை இழந்துடுவா, இனிமே நான் என்ன செய்யறதுனே தெரியல, சாவு தான் ஒரே வழி போல இருக்குன்னு அவன் மோசமாக அழுதான். சாமியார் கருங்குரல்ல, இப்படி யோசிக்கிறது பயங்கர தைரியம் இல்லாதவன் பண்ணுறது, நீ உண்மையான காதலன், பயம் இல்லாதவன், மனசு தளராத, உன் பாதை இங்கே தான் முடிஞ்சிடலன்னு சொன்னார். பக்கத்தில் நின்றுட்டு இருந்த வெள்ளை குதிரையை காட்டிக்கிட்டு, இது எக்ஸ்ட்ரா ஆர்டினரியாக ட்ரைனிங் பண்ணப்பட்ட குதிரை, 7 நாளில் மகாநதியை கூட்டிடும். இதோ இந்த மந்திர மண்ணு, இதை ஒரு கண்ணு தெரியாதவங்க கண்ணில் தடவினா மறுபடியும் பார்வை வரும்னு சொன்னார். எலியன் சாமியாரின் காலில் விழுந்து வணங்கி அந்த வெள்ளை குதிரை மேலேறி புயல் வேகத்தில் புறப்பட்டான். குதிரை காத்தோட பேசி ஓடுற மாதிரி பாய்ந்துச்சு. 8ஆம் நாள் இரவு 2 மணிக்குள்ள ஏலியன் மகாநதி வந்து சேர்ந்தான். கிராமம் முழுக்க திருவிழா சத்தம், விளக்குகள் மின்னுச்சு, நாதஸ்வர சத்தம். ஆனால் அந்த சத்தம் எலியனுக்கு கத்தி குத்து மாதிரி வலி. அவன் தன் வீட்டு தாழ்வாரத்துக்கு வந்து மெதுவாக தட்டினான். சங்கடமா, அம்மா கதவை தர, பயணத்தில் கலப்பா வந்திருக்கேன், உன் பையன் வந்துட்டேன்னு கத்துனான். அக்கறையிலிருந்து மெலிந்த வசனம், நாங்கள் ஏழை, எங்கள் வீட்டில் விருந்தாளிக்கு தங்க இடம் கிடையாது, பணக்காரங்க வீட்டில் தங்க முடியும், நகரத்தில் கல்யாண வீடுகள் நடக்குது, அங்கே போய் தங்கிக்கோ. எலியனுக்கு இது இன்னொரு சோகம். அவன் மீண்டும், அம்மா எனக்கு யாரையும் தெரியாது, நான் தான் உன் பையன், கதவை தரான்னு கேட்டான். இந்த தடவை அவன் தங்கச்சி சொல்கிற சத்தம், அம்மா நான் போய் திறக்கிறேன், யாருன்னு பார்த்துட்டு வரேன். ஆனால் அம்மா, முட்டாள் பெண்ணே, அண்ணன்னு அறிமுகம் இல்லாத மனிதன், யாருக்கோ கதவு திறக்கிற?
நான் இப்போ குருடாகிட்டேன். நான் குருடாகிட்டேன். 8 வருஷமா அழுதுகிட்டே இருக்கேன். இப்போ எனக்கு எதுவும் தெரியலன்னு கோவமா சொன்னாங்க. எலியன் இதை கேட்ட உடனே உள்ள உடஞ்சு போனான். ஆனால் தங்கச்சி கதவை திறந்து விட்டா. எலியன் உள்ள வந்தான். அம்மா குருடாகிட்டாங்க, அதனால எலியன் தான் பையன்னு தெரியல. தங்கச்சி எலியனை 8 வருஷம் பார்க்கல. உடம்பு, முகம், குரல் எல்லாம் மாறி இருப்பதால அடையாளம் காண முடியல. அவன் வீட்டோட ஒரு மூலையில் எலியனோட பழைய மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் இன்னும் தொங்கிக்கிட்டே இருந்தது. ஆனால் அதை யாரும் தொடலை, சுத்தம் பண்ணலை. அதனால பூரா தூசி படிஞ்சு போயிருந்தது. அவன் கேட்குறான், அம்மா அந்த மூலையில் தொங்குறது என்ன? அம்மா கசப்பா, நாங்கள் உன்னை ஒரு இரவு தங்க விடுறோம், அதுக்கே நன்றி சொல்லி மகிழ்ச்சியாக இருந்துக்கோ. காலையானதும் இங்கிருந்து வெளியே போயிடு, அப்படியே போதும்னு சொன்னாங்க. எலியனுக்கு கண்ணு நனைஞ்சது. அம்மா, நான் உன் பையன், இது என் தங்கச்சி, அந்த தகட்டில் தொங்குறது என்னன்னு கேட்குறேன்னு சங்கடமாக கேட்டான். அம்மா கோபத்தில், அது வயலின் மாதிரி, அது என் பையனோட இசைக்கருவி, 8 வருஷமாக யாரும் அதை கை வச்சது கிடையாதுன்னு சொன்னாங்க. தங்கச்சி மெதுவாக இசைக்கருவி எடுத்து எலியனோட கையில் கொடுத்தான். அவன் கை பட்ட உடனே அந்த பழக்கமான இசைக்கருவியின் துடிப்பை உணர்ந்தான். உடனே எலியனோட கண்ணிலிருந்து நீர்த்துளிகள் விழுந்துச்சு. அவன் அந்த இசைக்கருவியை தன் நெஞ்சோடு கட்டி பிடிச்சான். மேலே வானத்தை நோக்கி நடுங்கிற சத்தத்தில் பிரார்த்தனை பண்ணினான். ஹே இறைவா, என் மனசில் நிறைஞ்ச ஆசையை நிறைவேற்ற போகிறேன், எனக்கு துணை நிற்கணும். எலியன் நடுங்கிற கையால் இசைக்கருவி எடுத்தான். தாமிர தாரங்களை மெதுவாக தட்டினான். அந்த ஓசை ஒளியுடன் அறை முழுக்க ஒரு பழைய துக்கம் கலந்த சத்தம் பரவுச்சு. அவன் ஆழமாக மூச்சை விட்டுட்டு பாட ஆரம்பித்தான். அவன் குரலில் இருக்கும் வலியும் வேதனையும் அந்த இரவு சத்தமில்லா பாடனை கிழிச்சிட்ட மாதிரி ஒழிச்சுது. அந்த பாடலை கேட்ட எலியனோட அம்மாவின் கண்கள்லேருந்து கண்ணீர் தாரையாக வழிய ஆரம்பிச்சுது. அவங்க நடுங்கிற குரலில், தம்பி உன்னோட பேர் என்ன? உன் குரல் என் மனசையே கிழிச்சிருச்சுன்னு சொன்னாங்க. அந்த அம்மா அதிர்ச்சியாக நடுங்கிற குரலில் சொன்னாங்க, இன்னைக்கு காலையில் நான் ஒரு கனவு கண்டேன். 8 வருஷமாக நான் அழுதுகிட்டே இருக்கேன், எனக்கு பார்வையே இல்லாமல் போச்சு. உன் குரல் என் எலியனோட குரல் மாதிரியே இருக்கு. சொல்லு தம்பி, என் எலியன் எப்போ வருவான்? எலியன் மறுபடியும் கண்ணீர் தொடச்சான். அவன் எவ்வளவோ முயற்சி பண்ணினான். அம்மா, நான் தான் எலியன், நான் தான் உங்கள் பையன்னு சொல்கிறேன், ஆனால் அம்மா நம்பவே மாட்டேங்கிறாங்க. சில நிமிஷம் அவன் அமைதியாக நின்னான். அப்புறம் மெதுவாக சொன்னான், அம்மா குறைஞ்சபட்சம் இந்த இசைக்கருவியை கொஞ்ச நேரம் எனக்கு கொடுங்க. பக்கத்தில் ஒரு கல்யாணம் நடக்குதுன்னு கேட்டேன். அங்கே நான் பாடுவேன், வாசிப்பேன், ஏதாவது கிடைச்சா உங்களோட பகிர்ந்து கொடுக்குறேன். அம்மா கடுமையாக சொன்னாங்க, இல்லை, என் பையன் போன நாள்லேருந்து இந்த இசைக்கருவியை இந்த வீட்டிலே இருக்குது. இது எலியனோட கடைசி நினைவு, இது வீட்டில் இருந்தாகணும். எலியன் அமைதியாக தன் மூட்டையிலிருந்து சில பொன் நாணயங்களை எடுத்தான். அம்மாவுக்கு முன் வச்சுக்கிட்டான். அம்மா இங்கே பாருங்க, இது பொன் நாணயம், இனிமே இந்த இசைக்கருவிக்கு பொறுப்பு நான் தான்னு சொன்னான். அம்மா அந்த நாணயங்களை தொட்டு பார்த்ததும் அது உண்மையான பொண்ணுன்னு புரிஞ்சுச்சு.
மெதுவாக தலையாட்டினாங்க. சரி தம்பி, ஆனால் இதை கவனமாக பார்த்துக்கோ. எலியனோட தங்கச்சி கல்யாண வீட்டு பாதையை காட்டினான். எலியனோட தங்கச்சி கல்யாண வீட்டு பாதையை காட்டினான். எலியன் அங்கே போய் சேர்ந்தான். தங்கச்சி கதவு பக்கத்தில் நின்று என்ன நடக்க போகுதுன்னு கவலையோட பார்த்துக்கிட்டு இருந்தா. அந்த வீட்டில் இனியா இருந்தாங்க. இன்றே இனியாவோட கல்யாணம். அவங்க கல்யாணம் வீரேந்திரனோட ஆக போகுது. வீரேந்திரன் தன் சொந்த கூட்டத்தோட சாப்பாடை குடி வச்சு சந்தோஷமா இருந்தான். இனியா மறுபக்கத்துல தன் தோழிகளோட இருந்தா. ஒரு கையில மது குவளை, இன்னொரு கையில கூர்மையான கத்தி. அவ முடிவு பண்ணியிருந்தா, வீரேந்திரனோட படுக்கைக்கு போறதுக்கு முன்னாடியே நான் என் உயிர் எடுத்துருவேன்னு. அந்த நேரத்துல ஒரு அந்நியன் வந்திருக்கான். அவன் பாடலுக்கு அனுமதி கேட்குறான்னு செவியில விழுந்துச்சு. வீரேந்திரன் சிரிச்சு, இது ஒரு சந்தோஷ நேரம், பாடுறவங்கள ஆடுறவங்கள யார் நிறுத்துவாங்க? உன் பாடல் நல்லா இருந்தா நான் உனக்கு பரிசு தரேன்னு சொன்னான். எலியன் இசைக்கருவி எடுத்தான். இசைக்கருவிகளை மெதுவாக டச் பண்ணி பாட ஆரம்பித்தான். மகாநதி நகரத்தில் நான் இனிப்பு மதுவை குடித்தேன், 3 நாளில் பறந்துட்டு இங்கே வந்துட்டேன்னு அப்படின்னு பாட்டு படிக்கிறான். வீரேந்திரனோட தம்பி கொஞ்சம் கூர்மை இல்லாதவன். உடனே கத்தி எடுத்து, இவன் பொய் சொல்கிறான், மகாநதி நகர்லேருந்து இங்கே 3 நாள் எப்படி வர முடியும்னு கத்துனான். வீரேந்திரன் அவனை அமைதிப்படுத்தி, அடடா, இவன் ஒரு கலைஞன், இவனோட கற்பனையில் உலகமே சுற்ற முடியும், இவன் சொல்கிறத நீ சீரியஸாக எடுத்துக்காதன்னு சொன்னான். ஆனால் மறுபக்கம் இனியா அந்த குரலை கேட்ட உடனே அவளோட மூச்சே நின்று போச்சு. கண்கள் ஜொலிச்சுது. இது என் எலியனோட குரல், இது என்னோட ஏழை காதல்னு தோழியிட சொல்றா. அவ கையில் இருந்த மது குவளைய தரையில போட்டா. கத்திய தூக்கி எறிஞ்சிட்டா. பைத்தியமா ஓடி ஜன்னல் கிட்ட போயிட்டு எலியனை பார்த்தா. அவளோட கண்கள்ல நீர்த்துளிகள் தோன்றின. இவரே அவர், ஏன் எலியன்னு சொன்ன மாதிரி அவ உலகமே மறந்துட்டா. சமூகம், ஜனங்க, கல்யாணம் ஒன்றும் தெரியல. அவ ஓடி போய் எலியனை அணைச்சுக்கிட்டா. இருவரும் சில நொடிகள் மயக்கத்தோட நின்னாங்க. இனியாவ எலியனை அணைச்சுக்கிட்டதை பார்த்த உடனே வீரேந்திரனோட தம்பி கோபத்துல பொங்குனான். உடனே கத்தியை தூக்கி பிடிச்சு இவங்க மேலே தாக்குறேன்னு ஓடுனான். ஆனால் வீரேந்திரன் அவனை கையை பிடிச்சு நிறுத்தி, தம்பி கோபத்தை தணிச்சுக்கோ, எனக்கு விதியில் என்ன இருக்கோ அதுதான் சேர்ந்தது, எனக்கு இல்லாதது எப்பவும் எனக்கு கிடைக்காது, இவங்க ஒரு ஜோடி தான், இங்கே சண்டையும் வெறுப்பையும் வைக்காதன்னு மெதுவாக சொன்னான். சில நொடிகள் இனியாவுக்கு புரிஞ்சுது. அவ வெக்கப்பட்டு சிவந்த முகத்தோட கையால் முகத்தை மறைச்சிக்கிட்டு அருகில் இருந்த திரை மறைவுக்கு போய் நின்னான். வீரேந்திரன் எலியனை நோக்கி சீரியஸாக கேட்டான், எலியனே, இவ்வளவு குறைஞ்ச நேரத்தில் நீ மகாநதி நகரத்துலேருந்து இங்கே எப்படி வந்த?
எலியன் சிரிச்சு, அது ஒரு நீண்ட கதை, ஆனால் இப்போ உனக்கெல்லாம் நான் நேரமாக சொல்கிறேன்னு ஆரம்பித்தான். அவன் தன் பயணத்தில் நடந்த ஒவ்வொரு விஷயத்தையும் சொன்னான். காட்டில் விழுந்தது, மயங்கினது, சாமியார் காப்பாற்றியது, மந்திர குதிரை, அதிசய மண் எல்லாத்தையும். அந்த சமயத்தில் எலியனோட தங்கச்சி கதவு பக்கத்தில் நிற்கிறவ இதை எல்லாத்தையும் கேட்டவுடன் ஓடி தன் அம்மா கிட்ட போனான். அம்மா, அவங்க தான் எலியன், உங்கள் பையன், என் அண்ணன் உண்மையாக வந்திருக்கான்னு கத்துனான். அம்மா நடுங்கிற கையால் எந்திரிச்சு நிற்க முயற்சி பண்ணினாங்க. தங்கச்சி அவளை பிடிச்சிக்கிட்டு நிகழ்ச்சி நடக்கிற இடத்துக்கு அழைச்சிக்கிட்டு போனான். எலியன் தன் மூட்டையிலிருந்து சாமியார் கொடுத்திருந்த அந்த அதிசய மண்ணை எடுத்தான். அதை தண்ணீரில் கலக்கி மெதுவாக அம்மாவின் கண்ணில் தடவினான். அவன் மெதுவாக சொன்னான், இப்போ எல்லார் முன்னாடியும் உண்மை தெரிஞ்சிடும், நான் தான் எலியன்னு. அந்த மண் கண்களில் வேலை செய்ய ஆரம்பிச்சுது. அம்மா மெதுவாக கண்களை தொடச்சாங்க. ஓரளவு வெளிச்சம் தெரிஞ்சிச்சு. சில நொடிகளில் பூரா பார்வை திரும்பிச்சு. அவங்க நடுங்கிற குரல்ல, நான் பார்த்துட்டேன், நான் உண்மையாகவே மீண்டும் பார்க்க முடியுதுன்னு கத்துனாங்க. அந்த இடத்துல இருந்த எல்லாரும் அதிசயத்தில் வாய் திறந்துக்கிட்டு நின்னாங்க. இனிமே ஒருத்தருக்கும் சந்தேகம் இல்லை, எலியன்தான் அந்த வீட்டின் இழந்து விட்ட பையன். வீரேந்திரன் ஏற்கனவே இனியாவை காதலிச்சவன். எலியன் அவளுக்கானவன் என்பதை உணர்ந்ததும் கண்களில் நீர் துளிச்சு அவன் மெதுவாக நடந்து வந்து இனியாவின் கையை எடுத்துக்கிட்டு எலியனோட கையில் வச்சு சிரிச்சுக்கிட்டே சொன்னான், நீங்கள் தான் உண்மையிலேயே ஒரு ஜோடி, எனக்கு எந்த புறக்கணிப்பும் இல்லை. எலியன் கண்களில் சந்தோஷ கண்ணீர் நிறைய ஆரம்பிச்சுது. அவன் வீரேந்திரன் நோக்கி, வீரேந்திரா, நீ என்னோட மனசுக்கு நெருக்கமானவன். என்னோட தங்கச்சியும் அழகும் நற்குணமும் உள்ளவதான். இப்போ நான் செல்வந்தன், அவளும் சும்மா இல்லை, பொண்ணும் வெளியுமா பொலிவு கூட இருக்கும். நீ சம்மதிச்சா அவளை மணந்து கொள்னு சொன்னான். வீரேந்திரன் ஒரு நிமிஷம் சிந்திச்சான். அப்புறம் சிரிச்சுக்கிட்டு, எலியனே, அது உன் ஆசைனா எனக்கு அதில் எந்த தடையும் இல்லைன்னு சொன்னான். அதுக்கப்புறம் எலியனும் இனியாவுக்கும் பிரம்மாண்டமாக கல்யாணம் செஞ்சாங்க. அதே நேரத்தில் வீரேந்திரனும் எலியனோட தங்கச்சியும் மணந்தாங்க. இப்போ அந்த வீட்டில், அந்த ஊரில் ஏழையே இல்லை, கஷ்டமும் இல்லை, அழுகையும் இல்லை. எல்லாரும் சந்தோஷத்தில் அன்போட புதிய வாழ்க்கையை ஆரம்பிச்சிட்டாங்க. இதோட நம்ம கதைக்கு இனிமையான முடிவு. நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு எப்படி இருந்தது? பிடிச்சிருந்தா உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். Tag Kathai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் இன்னொரு புது கதையுடன் சந்திப்போம். நன்றி, சுபம்.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>